இந்த வீடியோல பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபரை பத்தி நிறைய பார்க்க போறோம். இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோவை லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Mangal Mangal சூப்பரா இருக்குங்க. ரேட்டும் கம்மியா இருக்கு. எல்லாமே வந்தா இங்கேயே எல்லாம் ஒட்டுக்கா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம ட்ரெஸ் மட்டும் தான் இங்க இல்ல, மீதி எல்லா திங்ஸும் இங்க இருக்கு.
பொங்கச்சி பாப்பாவுக்கு வாங்குறதுக்கோசரம் வந்திருந்தோம். பித்தளை டேக்ஸா எல்லாமே எடுத்துட்டோம். எல்லாம் செட்டா கரண்டில இருந்து செட்டா வச்சிருக்கனால எதுவும் மறக்கிறதுக்கு இல்ல. பச்சரிசி, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாமே செட்டா வச்சிருக்காங்க. அதனால எல்லாம் வாங்கிட்டோம். எல்லா பொருளுமே இங்க நல்லா இருக்கு. நகைச்சீட்டுல இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. Thanks.
வணக்கம், நான் உங்க சேலம் கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா Mangal Mangal தாங்க வந்திருக்கோம். Mangal Mangal பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் போடுறாங்க. பொங்கலுக்குன்னே தனியா பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஸ்பெஷலா பொங்கலுக்குன்னு தனியாக ஆஃபர் பண்ணிக்கிறாங்க. அதை தான் நீங்க வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா Mangal Mangal பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோரா மொத்தம் 7 ஃப்ளோர் இருக்கு. ஒவ்வொரு ஃப்ளோரா ஒவ்வொரு வீடியோ வந்து நம்ம வீடியோ வந்து மேக் பண்ண போறோம். அதுக்கு நீங்க நம்ம சேனல் அந்த வீடியோலாம் பார்க்கணும்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் தொடர்ந்து கிளிக் பண்ணி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்து நான் கண்டிப்பா வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்க சேனல் பிடிக்கும். நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், இது Salem Mangal & Mangal பொங்கலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோ. இது 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 100 மில்லி கோல்டு காயின் ஆஃபர் போயிட்டு இருக்கு. பொங்கலுக்காகவே இங்க நிறைய கலெக்ஷன் இருக்கு. புது புது மாடல்லாம் வந்திருக்கு. சகோதரிகள் எல்லாமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம கோபிநாத் அண்ணாவுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போனா உங்களுக்கு பொறுமையா என்னென்ன பொருள் இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான நிறைய பாத்திரம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல நம்ம ஃபர்ஸ்ட் வெண்கல பாத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 11. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 6872. டிஸ்கவுண்ட் போக 6184 ரூபாய் வரும். எல்லா சைஸ் பாத்திரமுமே இருக்கு. 11, 12, 7, 8, 9 சைஸ் வாரியாவே இருக்கும் உங்களுக்கு. அதுல இது பாத்தீங்கன்னா 9ஆம் நம்பர் 5260. டிஸ்கவுண்ட் போக 4734 ரூபாய் வரும். இது 4ஆம் நம்பர். இது பாத்தீங்கன்னா 2432. டிஸ்கவுண்ட் போக 2188 ரூபாய் வரும். அதுல இது சின்ன சைஸ்.
1216 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 1094 ரூபா வரும். பாத்திரத்துக்கு தேவையான மூடி எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. சைஸ் வாரியா இருக்கு. மூணு மாடல்ல வரும் உங்களுக்கு. பிளைன்ல ஒண்ணு வரும், இதுலயே கார்னர்ல டிசைன் வச்ச மாதிரி வரும், உள்ளேயும் டிசைன் போட்ட மாதிரி வரும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 795 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 715 ரூபா. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 1235 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 1111 ரூபா. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 370 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 333 ரூபா. இது வடிதட்டு ஹோல்ஸ் வச்ச மாதிரி வரும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா வெங்கல கரண்டி மூணு மூணு டிசைன்ல இருக்கு. இது குழி டைப்ல வரும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 140 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 126 ரூபா வரும். அதுலயே இது பாத்தீங்கன்னா ஹோல்ஸ் வச்ச மாதிரி வரும், லென்த்தாவும் இருக்கும் உங்களுக்கு. 530 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 477 ரூபா வரும். இது வந்து ஹோல்ஸ் இல்லாம பிளைனா வரும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா 895 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 805 ரூபா வரும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வெங்கலத்துல பார்த்தோம். அதுலயே பாத்தீங்கன்னா இது பித்தளையில வரும். இதுல ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஒண்ணு குண்டு மாடல்ல வரும் பித்தளையில, இன்னொன்னு பாத்தீங்கன்னா எம்எஸ் பானை டைப்ல வரும் உங்களுக்கு. இதுல பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்குமே இருக்கு உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா இது குண்டு டைப்ல வரும். 2980, டிஸ்கவுண்ட் போக 2682 ரூபா வரும் உங்களுக்கு. இதுல சின்ன சைஸ் பாத்தீங்கன்னா 1400 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 1260 ரூபா வரும். இதுல மீடியம் சைஸ் இது பாத்தீங்கன்னா 1600 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 1440 ரூபா வரும்.
சரிங்க, இப்போ வந்து இந்த ரவுண்ட் டைப்புக்கும் அதுக்கும் ரேட் டிஃபரன்ஸ் வருமா?
ஆமாங்கண்ணா, ரேட் டிஃபரெண்ட் வரும். பாத்தீங்கன்னா பித்தளையில குண்டு மாடல்ல பார்த்தோம். அதுலயே வந்துட்டு இப்ப எம்எஸ் பானை டைப்ல நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்குமே இருக்கு. இது சின்ன சைஸ் ரேட்டு பாத்தீங்கன்னா 1475, டிஸ்கவுண்ட் போக 1327 ரூபாய் வரும். இது பாத்தீங்கன்னா 3240 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 2916 ரூபா. இது பாத்தீங்கன்னா 2090 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 1881 ரூபா.
சரிங்க, இப்போ இதெல்லாமே கேஜி கணக்கு தானே, ரேட் டிஃபரன்ஸ் வருமா ஒவ்வொன்றுக்கும் எப்படிங்க?
ஆமாங்கண்ணா, சைஸ் வரையா இருக்கிறதுனால சைஸ்க்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறிட்டே இருக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்ப நம்ம பார்க்க போறது காப்பர்ல வரும். இது தேக்சாலையும் வரும், குண்டு டைப்லயும் வரும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தேக்ஸா மாடல். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 2625 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 2362 ரூபா வரும். இதுலயும் சைஸ் வாரியா இருக்கு. அதுலயே இது பாத்தீங்கன்னா குண்டு மாடல்ல வரும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 1700 ரூபா, 1530 ரூபா வரும் உங்களுக்கு. இதுலயுமே சைஸ் வாரியாவே உங்களுக்கு இருக்கு. பித்தளையில பாத்தீங்கன்னா இது டேக்ஸா மாடல்ல வரும் உங்களுக்கு. இது வந்து அதுலயே பாத்தீங்கன்னா இது வெங்கலம், வெங்கலத்துல இது குண்டு டைப்ல வரும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 3506 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 3156 ரூபா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பித்தளையில பெரிய சைஸ்ல வரும். எம்எஸ் பானையும் இருக்கு, குண்டு டைப்பும் இருக்கு உங்களுக்கு.
எல்லாரும் பித்தளை வெண்கலம் பாத்தீங்க. இப்ப நம்ம சில்வர் பார்க்க போறோம். சில்வர்ல வந்து இது வந்து குண்டு, இது மூணு நிறைய சைஸ் இருக்கு. வந்து நம்ம ஸ்மால் சைஸ் பார்க்க போறோம். இதோட பிரைஸ் வந்துட்டு 390 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக 351 ரூபாய். மீடியம் சைஸ் இப்ப பார்க்க போறோம். 560 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக 504 ரூபாய். Big size 630 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக 567 ரூபாய். நம்ம சிடி டைப் பார்க்க போறோம். அதே மாடல் இது வந்து ஸ்மால் சைஸ் தான் வரும். இது 6 சைஸ் வரைக்கும் உங்களுக்கு வரும். இதோட பிரைஸ் வந்து ஸ்மால் சைஸ் பிரைஸ் 630 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக 567 ரூபாய் வரும். மீடியம் சைஸ் வந்துட்டு 710 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக 639 ரூபாய் வரும்.
குண்டு டைப்ல இதை நம்ம பார்த்தோம். அதுலயே வந்துட்டு இது டேக்ஸா மாடல்ல வரும். ரெண்டு டைப்ல வரும், பிளைன் ஒண்ணு, சிடி ஒண்ணு. அதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து 1ல இருந்து 8 சைஸ் வரைக்கும் வரும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 490 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 441 ரூபா. அதுலயே இது பாத்தீங்கன்னா பிளைன்ல வரும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 420 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 378 ரூபா வரும். இது டேக்ஸா டைப்ல வரும். அதுலயே இது வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் சிடி டைப்ல வரும். இது கொஞ்சம் திக்கா ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 910 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 819 ரூபா வரும். இதுக்கு இந்த பாத்திரத்துக்கு தேவையான தட்டு, ஸ்டாண்டு, கரண்டி எல்லாமே நம்ம கிட்டயே இருக்கு. இது எம்எஸ் பானை, இது பிளைன் டைப்ல வரும். இது வந்து இதுல பாத்தீங்கன்னா 3 சைஸ் வரும். அதோட ஃபர்ஸ்ட் சைஸ் பாத்தீங்கன்னா 690 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 621 ரூபா வரும் உங்களுக்கு. அதுலயே இது பாத்தீங்கன்னா குண்டு டைப்ல வரும். இது வந்து காப்பர்ல வரும் உங்களுக்கு. இது வந்து சீக்கிரமா ஹீட் ஆகணுங்கிறதுக்காக இது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து கேஸ்ல மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், இண்டக்ஷன்ல யூஸ் பண்ண முடியாது. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 760 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 684 ரூபாய் வரும். இந்த தட்டுக்கு தேவையான பாத்திரம், கரண்டி, ஸ்டாண்ட் எல்லாமே நம்ம கிட்டயே இருக்கு. இதுல தட்டு வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த பாத்திரத்துக்கு தேவையான தட்டு, கரண்டி எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. 2-3 டைப்ல நம்ம கிட்ட தட்டும் இருக்கு. இது பிளைன்ல வரும், ஹோல்ஸ் வச்ச மாதிரியும் உங்களுக்கு வரும். அந்த பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அரை கிலோல இருந்து 1 கிலோ வடிக்கிற வரைக்கும் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 202 ரூபாய் வரும். இதுல பாத்தீங்கன்னா கரண்டி 3 மாடல்ல வரும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 155 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 139 ரூபா வரும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 175 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 157 ரூபாய் வரும். இதோட ரேட்டு 135 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 121 ரூபாய் வரும். இந்த பாத்திரம் பாத்தீங்கன்னா அரிசி கழுவுறதுக்கு, அரிசி களைய எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல 3 மாடல்ல வரும். அதுலயே இது பாத்தீங்கன்னா பிளைன்ல வரும். இதுலயே இது வானா டைப்ல வரும். இது பிளைன் டைப்ல வரும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 375 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 337 ரூபாய் வரும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 295 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 265 ரூபாய் வரும். இதோட ரேட்டு 305 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 274 ரூபாய் வரும். இது பாத்தீங்கன்னா எல்லாமே பொங்கலுக்கு பெஸ்டான ஆஃபர்ஸ் தான் உங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா 100 மில்லி கோல்டு காயின் ஆஃபரும் போயிட்டு தான் இருக்கு உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா பித்தளையில பாலிஷ் தவளைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே மேட் பினிஷிங்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 3360 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 3024 ரூபாய் வரும் உங்களுக்கு. அதுலயே இது பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல வரும் உங்களுக்கு. 2200 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 1980 ரூபாய் வரும்.
இது பித்தளையில குடம் டைப்ல வரும். இது நல்லா வெயிட்டா ஹெவியாவே இருக்கும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா 3800 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 3420 ரூபா வரும். இது பாத்தீங்கன்னா காப்பர்ல இது காசி பானைன்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து வெங்கல கழுத்துல வரும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 4570, டிஸ்கவுண்ட் போக 4113 ரூபாய் வரும். அதே காசி பானையில இது பாத்தீங்கன்னா பொட்டு டைப்ல வரும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 3530 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 3177 ரூபாய் வரும். இது சில்வர்ல தவளைன்னு சொல்லி சொல்லுவோம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 860 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 774 ரூபா வரும். இதுவும் சைஸ் வாரியா உங்களுக்கு இருக்கு. இது 4 சைஸ் வரும் உங்களுக்கு. இது குடம் டைப்ல வரும். இது வெயிட், வெயிட்லெஸ், நார்மல் 3 டைப்ல வரும். அதுல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாக்குறது ஸ்பெஷல் 840 ரூபால, இது 840 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 756 ரூபா வரும். இது நார்மல் வெயிட்ல இருக்கும் உங்களுக்கு. இதுவும் தவளை தான். இது பாத்தீங்கன்னா 1040 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 936 ரூபா வரும். இது பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் பாத்திரம். இதை கங்கலன்னு நாங்க சொல்லுவோம். இதுல எல்லாமே நிறைய போட்டு வச்சுக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 6990 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 6291 ரூபா வரும். அதுக்கு தேவையான மூடியும் நம்ம கிட்ட இருக்கு. இது கொத்து டைப்ல வரும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 725 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 652 ரூபா வரும். இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 சைஸ் வரும். இதுலயும் பாத்தீங்கன்னா இதுல சைஸ் வாரியாவே இருக்கு உங்களுக்கு. அதுல இது வந்து பாத்தீங்கன்னா முதல் சைஸ். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 3833 ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போக 3449 ரூபா வரும். இதுக்கு தேவையான தட்டுன்னு இருக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 700 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 630 ரூபா வரும். இப்ப நம்ம பித்தளையில பார்த்தோம். அதுலயே வந்து இது பாத்தீங்கன்னா சில்வர்ல வரும். 2 டைப்ல வரும். பிளைனும் வரும், சீடியும் வரும் உங்களுக்கு. இந்த சில்வர் போனியோட ரேட் பாத்தீங்கன்னா 674 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 607 ரூபா வரும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 904 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 813 ரூபா வரும். இதோட ரேட்டு 270 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 243 ரூபா வரும்.
இது வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அரிசி, வெல்லம், பருப்பு, இப்ப காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. இதுல எல்லாமே உங்களுக்கு இருக்கு. 175 ரூபா மட்டும்தான். இதுல எல்லாமே எண்ணெய், நெய், ஏலக்காய், முந்திரி எல்லாமே இதுல இருக்கு.
இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு காம்போல ஆஃபர் போயிட்டு தான் இருக்கு.
காம்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. 175 ரூபாய்க்கு பரக்கா, முந்திரி, திராட்சை, அப்புறம் நெய் இருக்கு. அப்புறம் ஊதுபத்தி, சாமி ஐட்டம்ஸும் இங்க இருக்கு. எண்ணெய் இருக்கு, திரி, சாமி ஐட்டம்ஸ் தேவையானது இருக்கு. அப்புறமேட்டு ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. கோனு, கோலப்பொடி எல்லாமே இருக்கு.
கோலப்பொடி எல்லாமே இருக்கு. இந்த வீடியோ பார்க்க வந்த மக்களுக்கு ரொம்ப நன்றி. மங்கள் மங்களை வந்து விசிட் பண்ணி பாருங்க. பொங்கலுக்குன்னே ஸ்பெஷலா ஆஃபர் போயிட்டு இருக்கு.
நம்ம சகோதரிகளும் அழகா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இன்னும் மதியம் இன்னும் அடுத்தடுத்த ஃப்ளோர்ல இன்னும் அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்கலாம். அது நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம மங்கள ஸ்பெஷலா நம்ம சேனல்ல இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். சரி, யூடியூப் சேனல் எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பாய் பாய்.